வணக்கம், நான் உங்க DR. BALAKUMARI பேசுறேன். கருக்கலைப்புக்கு கணவரின் கையெழுத்து தேவையா அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ஒரு பெண்மணி வந்தாங்க, இருபத்தாறு வயசு, கல்யாணம் ஆகி ஆறு மாசம்தான் ஆச்சு. அவங்க வந்து மூணு மாசம் கர்ப்பம் முடிஞ்ச நிலையில வந்தாங்க. அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தாங்க. வந்த உடனே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா, டாக்டர் எனக்கு இந்த கர்ப்பம் வேணாம், நீங்க அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு ஏன் அப்படி கேட்டாங்க, அதுக்கு என்ன பதில் நான் சொன்னேன், இதெல்லாம் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு இதற்கான பதில் கிடைக்கும். முதல்ல அவங்கள கேட்டேன், அம்மா இது முதல் கர்ப்பம் தானே, இதை ஏன் போய் அபார்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஸ்கேன்ல ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், எனக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? யாரை பிடிக்கல? உங்க கணவரை பிடிக்கலையா, இல்லை உள்ள இருக்கிற குழந்தைய பிடிக்கலையா, யாரை பிடிக்கல? எங்க கணவரோட வீட்டுல யாரையும் பிடிக்கல. அம்மா அவங்கள பிடிக்கலன்னா நீங்க வந்து அதற்குரிய தீர்வு தானே காணணும், ஏன் அவங்கள பிடிக்கல, நீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். இல்ல கல்யாணம் ஆகும்போது நாங்க மூணு பேரும் தான் நினைச்சேன், நானு எங்க ஹஸ்பண்டு மாமியார். இப்ப நாங்க ஆறு பேர் இருக்கோம் டாக்டர் வீட்டுல. ஆறு பேர்னா யார் யாரு? எங்க நாத்தனாரும் அவங்க ரெண்டு பசங்களும். ஒரே வீட்டுல இருக்கிறீங்களா? இல்ல டாக்டர், அதே தெருவுல ஒரு நாலு வீடு தள்ளி இருக்காங்க, ஆனா நாள் முழுசும் எங்க வீட்டுல தான் இருக்கிறாங்க, எனக்கு அது பிடிக்கல. சரி, இதை பத்தி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசினியா? அவங்க எல்லாம் எதுவும் கொடுமைப்படுத்துறாங்களா? கொடுமையெல்லாம் படுத்தல டாக்டர், எனக்கு வீடு கிரௌடா இருக்கிறது பிடிக்கல. சரி, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசினா அவர் என்ன சொன்னாரு? அவருக்கு இதை பத்தி சொல்றதுக்கு ஒரே தயக்கமா இருக்கு. அப்ப நீயே உங்க மாமியார் கிட்டயோ இல்ல நாத்தனார் கிட்டயோ பேசுனியா? இதெல்லாம் எப்படி டாக்டர் பேச முடியும்? அவங்களுக்கே தெரியணும். இப்போ அந்த பெண்ணை வந்து நான் தப்புன்னு சொல்லல, அவளுக்கு வந்து அந்த இடத்துல அவ்வளோ க்ரௌடா இருக்கிறது பிடிக்கல. ஒருத்தவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, இதை வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். ஆனா இந்த பிரச்சனைக்கு அபார்ஷன் வந்து ஒரு தீர்வு இல்லையே. நான் சொன்னேன், நீங்க அபார்ஷன் பண்ண வந்திருக்கிறீங்களே, ஏன் உங்க கணவரை பிரிஞ்சிட போறீங்களா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. அதெல்லாம் இல்ல, கொஞ்ச நாள் தள்ளி போடலாம் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்னாங்க. சரி, உங்க கணவருக்கு இது தெரியுமா? தெரியாது. இப்ப கணவருக்கு தெரியாம பண்றது வந்து சரின்னு படுதா உங்களுக்கு அப்படின்னா, ஏன் கணவருக்கு தெரியாம அவர் கையெழுத்து போட்டாதான் பண்ணுவீங்களா நீங்க? எங்க அம்மா கையெழுத்து போடுவாங்க பண்ணுங்க அப்படின்னாங்க. சட்டப்படி கணவரோட கையெழுத்து தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குல்ல, இது உண்மை. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒரு பெண்ணுக்கு அபார்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா சட்டப்படி கணவரோட கையெழுத்து தேவையில்லை. கணவர் வந்து அந்த குழந்தைக்கு தந்தைனா கூட கடைசியில சுமக்க போறது இந்த பெண்ணுன்றதுனால சட்டம் அவளுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு. ஆனா அந்த உரிமையை நம்ம துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு கருவை கலைக்கணும்னா ஒரு காரணம் தேவை. இப்ப கரு நல்லா இல்லை, கரு உள்ளுக்குள்ள இறந்து போயிடுச்சு, கரு வளரும் போது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த கர்ப்பத்தை கண்டினியூ பண்ணா தாயோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, இல்ல தாய் வந்து ஒரு மனநோயாளி, அவங்களுக்கு இதனால வந்து ரொம்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தகுந்த காரணம் வேணும். அந்த காரணம் இல்லாம அபார்ஷன் பண்ண கூடாது. ரெண்டாவது, இப்போ இந்த மூணு மாசம் முடிஞ்சு பண்ற அபார்ஷன் வந்து ஈஸியான அபார்ஷன் கிடையாது. இப்போ நீங்க இந்த என்டையர் மகப்பேறு மருத்துவத்துல எனக்கு ஒரு பிடிக்காத விஷயம், ஆக்சுவலா பயப்படுற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்று மாதத்துக்கு பிறகு செய்யற அபார்ஷன் தான். ஏன்னா அது வந்து சில சமயங்களில் மிகவும் சிக்கலாகவும் போய்விடுறது உண்டு. நம்ம வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள இருக்கிற கருவா இருந்தா மாத்திரை மூலமோட கூட சரி பண்ணலாம், ஒரு மயக்கம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளீன் பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஆனா மூணு மாசத்துக்கு பிறகு ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு மருந்து வச்சு பிரசவ வலி எடுக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த கரு வெளியில வரணும். அந்த கரு வெளியில வந்த பிறகு மீதி உள்ள நஞ்சு பிட்டுலாம் இருந்ததுன்னா அதை மயக்கம் கொடுத்து கிளீன் பண்ணணும். இப்படி பண்ணும்போது அதிக ரத்தப்போக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நோய் தொற்று, POST ABORTAL SEPSIS அப்படின்னு சொல்லுவோம், அபார்ஷனுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அடுத்த குழந்தை நிக்காம போறதும் உண்டு. எத்தனையோ பேரு சித்திரை மாசத்துல டெலிவரி ஆகிற மாதிரி இருக்கு, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கருவை கலைச்சிட்டு திருப்பி குழந்தையே நிக்காம டாக்டர் வீடா ஏறி ஏறி இறங்குறவங்க நான் பார்த்திருக்கேன். அதனால ஒரு கருவை கலைக்கிறதுன்றது வந்து ரொம்ப யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயம், நல்ல விஷயம் கிடையாது. அதுவும் ஒரு கொலை. இப்போ உயிரோட இருக்கிற குழந்தைய நம்ம கொலை பண்ணுவோமா? அதே மாதிரி ஒரு அபார்ஷன் பண்றதுக்கு முன்ன ரொம்ப ரொம்ப யோசிச்சு பண்ணணும். நான் இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா வந்து இந்த வலி எடுக்கல, மருந்து வச்சு வாய் திறக்கல, வெளியில வரலன்னா ரொம்ப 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 ரேரா சிசேரியன் மாதிரியே ஹிஸ்ட்ராட்டமின்னு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி கூட அந்த கருவை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். அது வந்து ரொம்ப அபூர்வமாக தான் ஏற்படும். பட் ஆனாலும் அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்றது சொன்ன பிறகும் கொஞ்சம் யோசிச்சாங்களே தவிர திருப்பி திருப்பி பிடிவாதமா எனக்கு வந்து வேண்டாம், நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. நான் நான் சொன்னேன், உங்க கணவரை கூட்டிட்டு வாங்க, அவரு வந்து என்ன சொல்றாரு அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து யார் பேர்ல தப்பு, எங்க பிரச்சனை இருக்குன்றத நம்ம வந்து உடனே தீர்மானிக்க முடியாது. ஒருவேளை அவர்கிட்ட பேசினா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் வந்தா இந்த கருவை கண்டினியூ பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அவங்கள கூட்டு வர சொன்னேன். ஆனா அவங்க கூட்டுட்டே வரல. நான் சொல்லிட்டேன், என்னால பண்ண முடியாது, இது வந்து எனக்கு சரியானதா தோணல, நான் இந்த கருக்கலைப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். சட்டப்படி செய்யறது தப்பு இல்லை, ஆனாலும் மாரலி எத்திக்கலி எனக்கு அது விருப்பம் இல்லை, அதனால நான் செய்யல. அது எப்படி நீங்க டாக்டர், நீங்க வந்து ஒரு ஒரு டாக்டர்னா நீங்க எல்லாம் சட்டப்படி சரியானதுன்னா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறீங்களா? எப்படி பேஷண்ட்ஸுக்கு டாக்டரை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கோ டாக்டருக்கும் பேஷண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.